இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். தமிழ் இண்டஸ்ட்ரியோட பாக்ஸ் ஆஃபீஸ் மன்னன் அப்படின்னு சொன்னால் டக்குன்னு கண்ணு முட்டு சொல்லலாம் vijay சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா வந்து vijay சார் படம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா துப்பாக்கிக்கு அப்புறமா கத்தி எல்லா படமே வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பஸ்டர் ஹிட், அதோட வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் 100 crore club எல்லாமே இணைஞ்சிருக்கு. தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு thalapathy 63 is called Bigil அப்படின்ற போஸ்டரும் வந்து சமயத்தில் தளபதி பர்த்டேக்கு முன்னாடி நாள் கரெக்டாக 6 மணிக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ரிலீஸ் பண்ணதுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஏகபோக வரவேற்பு மக்கள்கிட்ட. ஸோ போஸ்டர்ஸாக இருக்கட்டும், அந்த ட்விட்டர் அண்ட் சோஷியல் மீடியா எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் எல்லாரும் பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, bigil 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 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு ரெக்கார்டு பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன் அப்படின்னா இது வரைக்கும் 2 மில்லியன் பேர் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த ஹேஷ்டேக்கை போட்டு ட்ரெண்ட் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ இதுவே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை தான். ஏன்னா நிறைய படங்களுக்கு வந்து இது மாதிரி அக்ரிகேஷன் கிடைக்கிறது கிடையாது. ஸோ ரசிகர்களும் பெருசாக கொண்டாடுறது கிடையாது. ஸோ ஆனால் இந்த தளபதி தலை அந்த மாதிரி படங்கள் எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்கள் தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் ஆச்சு, செகண்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் ஆச்சு, அதுக்கப்புறம் தேர்ட் லுக்கும் ரிலீஸ் ஆச்சு. இதில் ரொம்பவே வந்து செம்மையாக இருந்தது அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் லுக் செம்மையாக இருந்தது, செகண்ட் லுக்கும் செம்மையாக இருந்தது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லையும் கூட செகண்ட் லுக் போஸ்டர்லையும் அதில் இருக்கிற டீட்டெயில்டான விஷயம். ஸோ ஃபஸ்ட்டு அந்த தளபதி உட்காந்துருக்கிறதா இருக்கட்டும், நிற்கிற தளபதியாக இருக்கட்டும், ஸோ இவன் ஃபுட்பால் பிளேயர், அதெல்லாம் பின்னாடி இருக்கிற டீட்டெயிலான சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து பார்த்து பார்த்து வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால என்ன ஆச்சு அப்படின்னா இவ்வளோ விஷயங்கள் இந்த போஸ்ட்டுக்குள்ளே ஒழிச்சு வச்சிருக்காரு Atlee அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது ஒரு பக்கம் என்னாச்சுன்னா பயங்கரமான கியூரியாசிட்டி ரெடி பண்ணி ரெடி பண்ணி என்னாச்சுன்னா மக்கள்லாம் வந்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதனாலேயே என்னவோ என்னாச்சுன்னு தெரியல, படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரெக்கார்டை பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா தளபதி இருக்கார் இல்லையா. ஸோ தளபதி அப்படின்னு சொன்னாலே வந்து அவர் ஆல்ரெடி எப்பயுமே ஒரு டைலாக் சொல்லுவார், என் நெஞ்சில் குடியிருக்கும் எனது அன்பார்ந்த ரசிகர்களே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ரசிகர்கள் யார் யார் அப்படின்னா 6 வயசு குழந்தையிலேருந்து 60 வயசு தாத்தா பாட்டிஸ், ஸோ எல்லாரையுமே வந்து கவர்ந்து இழுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ இதுக்கு முன்னாடி யார் அப்படி இருந்தா அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சூப்பர் ஸ்டார் தான் வந்து. ஏன்னா அவர் வந்து 6லேருந்து 60 வரை படம் தான் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் என்ன பண்ணாலுமே அவரோட ஸ்டைலாக இருக்கட்டும், அவரோட பாடல், காமெடி எல்லாமே அவருக்குள்ளே இருக்கும். அதே மாதிரி தான் என்னாச்சுன்னா இப்போ தளபதியும் எல்லாருக்குமே பிடிக்குது. ஆல் கிளாஸ் ஆடியன்ஸும் வந்து அவர் வந்து லைக் பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா அவர் வந்து பாட்டு பாடுவார், டான்ஸ் ஆடுவார், நல்லா நடிப்பார், அவருக்கு ஸ்மைல் க்யூட்டாக இருக்கும். இந்த மாதிரி 1000 விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவுத்துல வந்து vijay சார் ஃபோட்டோ ஒட்டி வச்சிருக்காங்க. அது கிட்ட போயிட்டு க்யூட்டாக ஒரு முத்தம் கொடுக்குது. ஸோ அந்த லவ் டுவர்ட்ஸ் vijay அப்படின்றது வந்து எந்த வயசில் ஆரம்பிக்குது அப்படின்றது தெரியல. பட் ஆனால் அந்த குழந்தை வந்து பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு இப்போ.
என்ன vijay பாட்டு போடாம வேற பாட்டு போடுறாங்க? அவ கொடுக்குறீங்களா? கொடுத்தீங்களா?
அது மட்டும் இல்லாமல் பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்காக வந்து thalapathy 63 as a பிகில்லையும் வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய சாதனை படைக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களை டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கிறோம். அண்ட் எத்தனை தளபதி ரசிகர்கள் இருக்கீங்க, எதனால் உங்களுக்கு தளபதியை பிடிக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள், ஸோ எதுவாக இருந்தாலும் அந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தாராளமாக ஃபில் பண்ணி வைங்க, நாங்களும் படித்து தெரிஞ்சுக்கிறோம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த bigil பட்டன் தட்டி விட்டுருங்க. Tata bye. Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, ஹவுஸ் ஓனர் படத்தோட இயக்குனர் பேர் என்ன?
Option A Anitha Udeep, option B Pushkar Gayathri, option C Lakshmi Ramakrishnan and option D Sudha Kongara. இந்த 4 பேர்ல எது கரெக்டான ஆன்சராக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கூகுளெல்லாம் போய் நோண்டி பார்க்காம கமெண்ட்ல டக்குன்னு பதிவு பண்ணிட்டு உங்களுக்கு இது ஆன்சர் கரெக்டு அப்படின்னு தோணுச்சுன்னா பக்கத்துல என்ன பண்றீங்கன்னா உங்க மெயில் ஐடியை போட்டுறீங்க. சப்போஸ் எல்லாத்துக்குமே தர முடியாது, அதனால குலுக்கிற முறையில யாருக்கு வந்துட்டு அழகான பரிசு விழுகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பரிசு விழுகிறவருக்கு என்ன கிடைக்கும்?
இந்த வாரத்துக்கான வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கான டிக்கெட் கிடைக்கும் அப்படின்னு ஹாப்பியாக சொல்லுவோம்.
டிக்கெட் கிடைக்கும். எஸ்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.